நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நாங்க பாத்துக்கிறோம், புடிச்சிட்டோம், எங்களுக்கு தெரியாது. அப்ப எதுக்குல ஆட்சியில இருக்கீங்க? வேடிக்கை பாக்குறதுக்கா, சம்பாதிக்கிறதுக்கா? உங்க வீட்லயே பெண்கள் இருக்காங்க. யார் எந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்க கூடாது. ஆனா நான் கேக்குறேன் ஸ்டாலின் அவர்களே, உங்க வீட்டுல ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி கொடுமை நடந்ததுக்கு அப்புறமும் 24 மணி நேரம்ல நாங்க புடிச்சிட்டோம், 48 மணி நேரத்துல நாங்க புடிச்சிட்டோம், சுட்டுட்டோம், இதுதான் பதில் வருமா உங்ககிட்ட இருந்து? அப்போ உங்க ரியாக்ஷன் என்ன இருக்கும்? உண்மையில ஒரு தாயாக சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்துல எந்த ஒரு பெண் இருந்தாலும் வயித்துல நெருப்பு கட்டி தான் சுத்திட்டு இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருந்து வெளியில போனாக்கா திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க மனசுல இருக்கிற பயம் எப்படி இருக்குன்னா, ஒரு பெண்ணாக, ஒரு தாயாக, ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு தாயாக என்கிட்ட கேளுங்க. திமுக ஆட்சி வந்ததுல இருந்து இது நல்லது, பெண்களுக்காக இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு சொல்லுங்க, சொல்ல முடியுமா? இப்போ உங்க பையனை வந்து எப்படி அடுத்த தலைவன் ஆக்க முடியுமோ அதுக்கு அடுத்த தலைவன் யாருன்னா அதை முடிவு பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு வருடத்துக்கு திமுக ஆட்சியில 450ல இருந்து 470, நான் சொல்றது வெறும் ரெஜிஸ்டர்ட் கேசஸ், ரேப் கேசஸ் ஒவ்வொரு வருஷத்துமா வந்து அதிமுக திமுக ஆட்சி வந்ததுல இருந்து, அதிமுக ஆட்சியில எப்படி இருந்தது, இப்போ மட்டும் தான் இது நடக்குதா? அந்த கேள்வியே கிடையாது. அப்போ அதிமுக நடந்தது நீங்க வந்து ரோடுக்கு வரலையா, நீங்க போராட்டம் நடத்தலையா, நீங்க வாக்குறுதி, அதனால்தான் பெண்கள் வந்து அதிமுக ஆட்சியில பாதுகாப்பு இல்லை, அதனால்தான் திமுக வாக்களிங்கன்னா நீங்க சொல்லலையா? அப்போ உங்க ஆட்சியில 65% பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகம் ஆகும்போது நீங்க ஆட்சி விட்டுட்டு விலகணும். ஸ்டாலின் அவர்கள் உண்மையில கொஞ்சம் கூட மனசாட்சி இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் நான் அரசியலை பண்ண மாட்டேன் சொல்லிட்டு வீட்டுல உட்காரணும்.